Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல் களம், வேட்பாளர்களுக்கு ஆணைக்குழு எச்சரிக்கை. துமிந்த சில்வா விவகாரத்தில் சர்ச்சையாகும் சஜித்தின் முடிவு, கிருணிகா பகிரங்கம். ரத்து செய்யப்படும் சாரதி அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. பேருந்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்து, நால்வர் மருத்துவமனையில். தமிழர் பகுதியில் கட்டிட வேலையில் ஈடுபட்ட நபர் சடலமாக மீட்பு. உயிரை பறிக்கும் கொடிய நோய், பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. திடீரென உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளர் வேட்பாளர் பெயர் பட்டியல் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இத்தாலியிலிருந்து கொழும்பிற்கு அனுப்பப்பட்ட பரிசு பொதியில் சிக்கிய பொருள் தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலின் வாக்கெடுப்பு நிறைவடைந்து இருபத்தி ஒரு நாட்களுக்குள் தேர்தல் பிரச்சார செலவினங்கள் தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களின் குடியுரிமை மூன்று ஆண்டுகளுக்கு ரத்து செய்யப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட மொஹமட் இல்யாஸ் மரணமடைந்தாலும் அவரின் பெயரை வாக்குச்சீட்டில் இருந்து நீக்க முடியாது என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களின் பெயர்களும் வாக்குச்சீட்டில் அச்சிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட மொஹமட் இல்யாஸ் நேற்றைய தினம் திடீரென மாரடைப்பால் மரணமடைந்ததன் காரணமாக அவரின் பெயரை வாக்குச்சீட்டில் இருந்து நீக்க முடியாது என ஆணையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எனவே ஜனாதிபதி வேட்பாளர் முகமது இல்யாஸின் பெயர் வாக்குச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவருக்கு பதிலாக மாற்று நபரை முன்வைக்க பிரதிநிதிகள் விண்ணப்பித்தால் அதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி வேட்பாளர்களின் பெயர்களை நீக்கவோ அல்லது மாற்றவோ முடியாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச வழங்கிய ஜனாதிபதி மன்னிப்பின் காரணமாக அவர் விடுதலையாகி இருந்தால் தனியார் ஊடகம் ஒன்று இன்று சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளித்திருக்காது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவின் தோல்விக்கு முக்கிய காரணம் அந்த தனியார் ஊடகம் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் இவ்வருட ஜனாதிபதி தேர்தலில் குறித்த தனியார் ஊடகம் தனது நிகழ்ச்சியொன்றில் சஜித் பிரேமதாசவுக்காக செயல்படுவதை பார்க்கும் போது ஐக்கிய மக்கள் சக்தியினரே வியந்து போவார்கள். இதன் நோக்கம் சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதியாக்கும் ஆசையல்ல, தம்பி துமிந்த சில்வாவை விடுதலை செய்து கொள்ள செய்யும் செயல் என்பது மூளையுள்ள எவருக்கும் புரியும் என்றும் ஹிருணிகா பிரேமச்சந்திர குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் சாரதிகள் பெற்ற சாரதி அனுமதி பத்திரங்களை எதிர்வரும் மூன்று மாதங்களுக்குள் ரத்து செய்ய மோட்டார் வாகன திணைக்களம் தயாராகி வருவதாக வெளியான செய்தி தொடர்பிலான உண்மைகளை திணைக்களம் தெளிவுபடுத்தியுள்ளது. நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத்த வீரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி அவ்வாறான சாரதி அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வது தொடர்பில் மோட்டார் வாகன திணைக்களமோ அல்லது அரசாங்கமோ கொள்கை தீர்மானம் எடுக்கவில்லை. எனினும் போக்குவரத்து அமைச்சுடன் ஆலோசித்து சாலை பாதுகாப்பு தொடர்பான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஓட்டுநர் உரிமத்திற்கு மதிப்பெண் வழங்கும் முறையை அமுல்படுத்தும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் மூன்று மாதங்களுக்குள் இந்த புதிய நடைமுறையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான அடிப்படை நடவடிக்கைகள் தற்போது உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மாத்தறை கதிர்காமம் வீதியில் தங்காலை உணாகுருவ பிரதேசத்தில் பஸ் ஒன்றும் முச்சக்கர வண்டியொன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அம்பாறை வாடினாகலை பிரதேசத்தில் இருந்து தென் மாகாணத்தில் சுற்றுலா செல்வதற்காக முன்பள்ளி பிள்ளைகள் மற்றும் அவர்களது பெற்றோர்களை ஏற்றிச் சென்ற பஸ்ஸே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணம் செய்த தாய், தந்தை, மகன் மற்றும் முச்சக்கர வண்டியின் சாரதி ஆகியோர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஆபத்தான நிலையில் இருந்த தாய் மேலதிக சிகிச்சைக்காக மாத்தறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
கிளிநொச்சி ரத்தினபுரம் பகுதியில் கட்டிட வேலையில் ஈடுபட்டு வந்த தொழிலாளர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இன்று காலை குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், மேல்மாடி கட்டிடத்தின் இரண்டாம் மாடியில் நேற்று இரவு இருவர் வெல்டிங் வேலை செய்து கொண்டிருந்த நிலையில் ஒருவர் நித்திரைக்கு சென்றிருந்தார். மற்றைய நபர் வேலை செய்து கொண்டிருந்ததாகவும் அதிகாலை எழுந்து மற்றவரை காணாது தேடிய போது சடலமாக கீழே காணப்பட்டார் என காவல்துறையினருக்கு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை குறித்த சம்பவத்தில் யாழ்ப்பாணம் ஊர்காவத்துறையைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய சின்னாண்டி பரமேஸ்வரன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த காலங்களை விட மன்னார் மாவட்டத்தில் டெங்கு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாகவும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கணேஸ்கரன் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்தில் டெங்கு நுளம்பின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு துரித நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் பதினாறு பேர் உயிரிழந்ததாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது நிலவும் மழையுடனான வானிலையினால் பொதுமக்கள் டெங்கு நோய் தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இத்தாலியிலிருந்து கொழும்பில் உள்ள பொருட்களை விநியோகம் செய்யும் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட பரிசு பொதி ஒன்றிலிருந்து முப்பது கிலோகிராம் ஹசிஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி சுமார் இருநூற்றி பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் என சுங்க பேச்சாளர் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்குட தெரிவித்துள்ளார். இதன்போது கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் மற்றும் சந்தேக நபர் ஒருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மத்துகம பிரதேசத்தில் உள்ள முகவரிக்கு இந்த பொதி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் சுங்க பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய போலீசாரால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.